இல்லை நிறைய ஸ்டோன் ஒர்க் இருக்குது. இது எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரேஞ்ச் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா வச்சுருக்கோம். நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். சரிங்களா? இது பாருங்கள், இது இல்லாமல் சிக்னேச்சர் செல் இருக்குது. இது கம்பி செல் இருக்குது, சிக்னேச்சர் செல்லு. இது சிக்னேச்சர் பட்டை கம்பி டிஃப்ரெண்ட் வச்சுருக்கோம். இது மாதிரி ஃபேன்சி டைப்பில் இருக்குது. இது எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்கோம். சாஃப்டி சில்க் வச்சுருக்கோம். இது மாதிரி இது மாதிரி ஸ்டோன் வச்சது வச்சுருக்கோம். இது மாதிரி சாஃப்டியில் நல்லா டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்கோம். இது மாதிரி இது இப்போ சுப் லாப்ல நல்லா டிஃப்ரெண்ட்டாக வச்சிருக்கோம். இந்த ஐட்டம்லாம் வச்சிருக்கோம். வணக்கம் சார், எங்கள் கடை பேர் வந்து subalakshmi sarees. நாங்கள் திருச்சி சிங்காரத்தோப்பில் கடை வச்சிருக்கோம். நாங்கள் வந்து ஹோல்சேல் மட்டும் தான் பண்ணுறோம். ஓன்லி ஃபார் ஹோல்சேல் மட்டும், வியாபாரம் மட்டும் தான் பண்ணுறோம். வியாபாரத்துக்கு மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம். எங்கள் கடை வந்து திருச்சியில் வந்து இங்கேந்த இடத்துல லொக்கேட் ஆயிருக்குங்கிறதா, திருச்சியில் நீங்கள் பஸ் ஸ்டாண்ட் இல்லைன்னு railway junction Chathiram bus stand இறங்கி டவுன் பஸ் வரும், அப்படி இல்லைன்னா ஆட்டோ வரும். கார் பார்க்கிங் இப்போ நேரில் இருக்கு. காரில் வந்தவங்க காரில் வரலாம். வந்து நேராக நீங்கள் வந்தால் உள்ளார வந்தால் ஹோட்டல் கேரளா மெஸ் அப்படின்னு ஒரு ஹோட்டல் இருக்கு. அதுக்கு ஆப்போசிட்ல கார் பார்க்கிங் இருக்கு. அப்படியே நேராக கொஞ்சம் உள்ளார போனால் கார் பார்க்கிங் இருக்கு. இல்ல கேரளா மெஸ்க்கு ஒட்னாப்ல ஒரு பெரிய டவர் ஒன்று இருக்கு. இந்த காம்ப்ளெக்ஸ்க்கு உள் பக்கம் வந்தா ரெண்டாவது கடை எங்க கடை, சுப்புலட்சுமி சாரீஸ் கடை பேர். ப்ளூ கலர் போர்டு போட்டிருக்கும். உள்பக்கம் வந்தா ரெண்டாவது கடை எங்க கடை வந்து ஹோல்சேல் மட்டும் தான், ரீட்டைல் கிடையாது. ஒரு பீஸ் ரெண்டு பீஸுக்கு சேல்ஸ் கிடையாது. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் கொடுக்கறது இல்லை. ஒன்லி ஃபார் வியாபாரம் பண்றவங்க மட்டும் தான் வரலாம். நீங்க வந்து கடைக்கு, அதாவது உங்களுக்கு விலை நான் இப்போ வெரைட்டிஸ் காமிக்க போறேன். அந்த வெரைட்டியை வந்து நாங்க வந்து விலை சொல்ல மாட்டேன். எல்லாமே ஓப்பனாக தான் இருக்கும், அதுல தான் இருக்கும். நீங்க வந்து அப்படியே உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா நீங்க எனக்கு கால் பண்ணலாம். கால் பண்ணி கான்டாக்ட் கேட்டுக்கலாம். கேட்ட உடனே நாங்கள் வந்து விலை சொல்லிடுவோம். சரியா? மினிமம் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே சார். மினிமம் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே, ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் போட்டாதான், ஐயாயிரம் ரூபா ஏழாயிரம் ரூபாய்க்கு மேலே போட்டாதான். ஏன்னா நாங்கள் செட் செட்டாக தான் கொடுப்போம். செட் செட்டாக கொடுக்கும்போது ஒரு வெரைட்டியோட வெளி வெளி வந்து ஐ ஒரு ஐநூறுரூவா இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் இல்லை நூற்றி, இப்போ எங்கள்கிட்ட வந்து நூற்றி ஐம்பது ரூபா நூற்றி அறுபது ரூபால சேலை இருக்குது. அதுலேருந்து காமிச்சா ஒரு கட்டு வாங்கினா பன்னெண்டு சேலை வரும். பன்னெண்டு சேலையிலே வந்து ஆயிரத்தி இரநூறுவா. அப்போ ஒரு நாலஞ்சு ஐட்டம் வாங்கினா எவ்வளோ ஆச்சு? ஐயாயிரம் ரூபா ஏழாயிரம் ஆயிரும். அப்போ தான் வந்து வியாபாரம் பண்ணதுக்கு தோகா இருக்கும். சும்மா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மட்டும் வாங்கிட்டு போய் வியாபாரம் பண்ண முடியாது. அதனால தான் சொல்றேன், நீங்க கண்டிப்பாக கடைக்கு வாங்க. அப்படி செட் செட்டா எடுக்கிற ஆள் ஒரு இருபது சேலை பத்து சேலை பதினஞ்சு சேலை செட்டா எடுக்கிற ஆள் கூட வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் வேலை வந்து ஒரே வேலை தான், பேரம் கிடையாது, பிக்சட் பிரைஸ். வேலை வந்து நாங்கள் ரொம்ப அதிரடி குறைச்சி கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ போடுறது ஒன்லி ஃபார் ரம்ஜான் கலெக்ஷன் காண்டி, ஓகேங்களா? நாங்கள் அடுத்த அடுத்த வெரைட்டிஸ் வச்சிருக்கோம். பட் அந்த வீடியோ போடுறது வெறும் ரம்ஜான் கலெக்ஷன் காண்டி தான் போட போகிறோம். ரம்ஜான்ல வந்து இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்குங்கிறது காமிக்க போகிறோம். இப்போ இப்போ வந்து இந்த விலை கம்மி, இது வந்து நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய் ஸ்டார்டிங் ரேட் சொன்னேன் இல்லையா, அந்த ரேஞ்சிலேருந்து வருது ஐட்டம் வருது. இது எல்லாமே வந்து பூனம் சேலை இருக்கும், ரொம்ப சாஃப்ட்னஸாக இருக்கும். சரியா? இந்த சேலையிலேருந்து ஆரம்பிச்சு இதுக்கு மட்டும் தான் விலை சொல்லுவோம். இதில் டிசைன் நிறையா வரும், நூறு நூற்றி ஐம்பது இரநூறு டிசைன் வரும். யாருக்கு வந்து வச்சு கொடுக்குறது ஜாக்கெட்டோட சேலைங்க. சும்மா நிறைய பேர் வந்து நூற்றி ஐம்பது நூற்றி நாற்பது நூற்றி முப்பதுன்னு சேலை போடுவாங்க யூடியூப்ல. நூறுரூவா எழுபத்தி ஒன்பது ரூபா. இது வந்து ஜாக்கெட் இருக்காது, வெளி சேலை மட்டும் தான் இருக்கும், ஜாக்கெட் இருக்காது. அந்த சேலைக்கு வந்து நாங்கள் வந்து விக் பாயிண்ட் சொல்ல மாட்டேன். எடுத்தா Japan beauty, Japan beauty sarees ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியலாக இருக்கும், விற்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சாரி. இந்த சாரியோட சாஃப்ட்னஸ் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து விக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். இதுதான் நல்லா ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் இருக்குது. இதில் ஐநூறு ரீஜன் இப்போவுமே கையில் இருக்கும். நல்ல பிராண்டட் சரக்கு தான் வச்சிருக்கோம். சாதாரண குவாலிட்டியே வச்சுக்க மாட்டோம். விலை ரொம்ப சீப்பாக இருக்கும். விலை வந்து நீங்கள் இங்கே போனால் இதுக்கு போனால் கருவேப்பிலை டிசைன் இதெல்லாம் சூப்பராக இப்போ போயிட்டு இருக்கு, ட்ரெண்டாக ஆகிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, கல் வச்சது. இது ஒரு மாடல். இதெல்லாம் ஸ்டோன் சாரீஸ். ஓகேங்களா? இது பாருங்க, இது ஃபுல் ஸ்டோன் சாரீஸ். இது பாருங்க, ரேட்டெல்லாம் கம்மி ரேட்டு தான் எல்லாமே வந்து நீங்கள் ஒரு இங்கே பாருங்க, இது எல்லாமே ஸ்டோன் சாரீஸ். ஓகேங்களா? ஆன்லி ஃபார் ரம்ஜான் ஸ்பெஷல் மட்டும் தான். இது பாருங்க, டிசைன் பாருங்க. ஒரு ஒரு பீஸ் சாம்பிள் மட்டும் காட்டுறேன். வெரைட்டிஸ் எல்லாமே கடையில் நிறைய இருக்குது. நீங்கள் கடைக்கு வந்து பார்த்தா ஒன்று வெரைட்டிஸ் செட் வைஸ் தான் எடுக்கணும். ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் கொடுக்குறதில்ல. அதுதான் மெயின் பாயிண்ட்டு. நீங்கள் பார்த்துக்கோங்க. ஐட்டம் பாருங்கள், குவாலிட்டி எவ்வளோ வச்சிருக்குங்கிறது பாருங்கள். விலை பாருங்கள், விலை ரொம்ப கம்மியாக இருக்குங்க. நான் விலை சொல்ல மாட்டேன். இதை பாருங்கள், இந்த டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது மாதிரி டைப்பில் நிறைய ஸ்டோன் ஒர்க் இருக்குது. இது எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரேஞ்ச் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா வச்சுருக்கோம். நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். சரிங்களா? இது பாருங்கள், இது இல்லாமல் சிக்னேச்சர் செல் இருக்குது. இது கம்பி செல் இருக்குது, சிக்னேச்சர் செல்லு. இது சிக்னேச்சர் பட்டை கம்பி. இது இல்லாமல் இந்த நீளம் நீளம் ஜரி இருக்குது. எல்லாத்துல எல்லாத்துல நூறு நூறு டிசைன் மேலே குடோனில் இருக்குது. இப்போ குடோனில் ஃபுல் அண்ட் ஃபுல் சேலைக்கு ஸ்டாக் நிறைய வச்சிருக்கேன். இது மாதிரி பட்டு சேலை வேணும், பட்டு சேலை டைப்பில் நிறைய டிஃப்ரெண்ட் வச்சிருக்கோம். இது மாதிரி ஃபேன்சி டைப்பில் இருக்குது. இது எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக வச்சிருக்கோம். சாஃப்டி சில்க் வச்சிருக்கோம். இது மாதிரி இது மாதிரி ஸ்டோன் வச்சது வச்சிருக்கோம். இது மாதிரி சாஃப்டியில் நல்லா டிஃப்ரெண்ட்டாக வச்சிருக்கோம். இது மாதிரி இது இப்போ சுப் லாபில் நல்லா டிஃப்ரெண்ட்டாக வச்சிருக்கோம். இந்த ஐட்டம்லாம் வச்சிருக்கோம். எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. வெரைட்டிஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம். இது பாருங்க, இது எல்லாமே பாருங்க, வெரைட்டிஸ் பாருங்க. எல்லாமே கல் சேலை தான். பார்த்தீங்களா? இது எல்லாமே கல் சேலை தான் பாருங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இது மாதிரி பாருங்க, இது எல்லாமே ஃபுல்லாக பெல் பெல்லாக வச்சிருக்கோம். எல்லாமே எவ்வளோ பீஸ் வேணும்னு வாங்கிக்கலாம். நூறு சேலை, இரநூறு சேலை, ஆயிரம் சேலை எவ்வளோ வேணும்னு வாங்கிக்கலாம். வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. சரிங்களா? மேலே ஃப்ரீ லெவலில் குடோன் இருக்கு. எங்களோட குடோன் இருக்கு. நிறைய செட். இது வந்து சாம்பிள் மட்டும் தான் இங்கே வச்சிருக்கோம். மேலே ஃபுல்லாக பண்டல் பண்டலாக எடுக்கணும், மேலே போய் வாங்கிக்கலாம். சரிங்களா? வெரைட்டிஸ் ஃபுல்லாகவே நிறைய இருக்கு. நிறைய இடத்துல மூணு நாலு இடத்துல குடோன் வச்சிருக்கோம். எல்லாமே பார்த்துருவோம். அந்த ரொம்ப நாளாக வீடியோ வேண்டாம், அதனால தான் நாங்கள் வந்து இதில் முடிச்சிடுறோம். அதில் இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. இது பாருங்க, இது டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்குது. இது மாதிரி டைப்பில் நிறைய ஸ்டோன் இருக்குது. டெய்லி வந்துகிட்டே இருக்கும் சார். சார் வந்துகிட்டே இருக்கும், டெய்லி வந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு பார்க்குற சரக்கு நாளைக்கு கிடைக்காது, நாளைக்கு பார்க்குற சரக்கு நாளான்னைக்கு கிடைக்காது. எல்லாமே டெய்லி வரும். நாங்கள் ப்ரொடக்ஷன் இடத்துல இருக்கோம்னால இங்கே நம்மளுக்கு ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க, டெய்லி பர்ச்சேஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எடுத்துட்டு வந்து கொண்டு எல்லாமே டெய்லி எடுத்துகிட்டே இருப்பாங்க. என்னென்ன புதுசாக இருக்குது எங்களோட ஆஃபீஸ் இருக்குன்னா டக்கு டக்கு தான் எடுத்து கொடுத்துருவாங்க. சரிங்களா? அதனால நீங்கள் வாங்க, கண்டிப்பாகவே அப்படி உங்களுக்கு என்ன ரேட்டு இருக்குது அந்த ரேட்டை செட் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? வாங்க சார், கண்டிப்பாக subalakshmi sarees மீட் பண்ணுங்க. கண்டிப்பாக ஒரு வாட்டி வாங்க. நீங்கள் வந்து விலை விசாரிக்குங்க, பிடிச்சா எடுங்க, பிடிக்கலன்னு பரவாயில்ல. லட்சுமியோட ஸ்பெஷல் ஐட்டம், ஏன்னா குவாலிட்டி நாங்கள் எவ்வளோ திறமையாக கொடுக்குறோம். ஓகேங்களா? கண்டிப்பாகவே வாங்க, கடைக்கு வாங்க. வணக்கம், நன்றி.